Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும், என்ன மாதிரியான சேமிப்பு முறையை அவங்க கையாளணும்?
இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆக போகுது, இல்லை கல்யாணம் ஆகிருக்கு, அந்த பேரண்ட்ஸுக்கு இந்த ஸ்கீம் வந்து கரெக்டாக இருக்கும். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு, கல்யாணம் ஆன உடனே ஒரு 2 லட்சம் ரூபா இந்த 7வது வருஷம் ஆரம்பத்தில் இருந்து அடுத்த 16 வருஷத்துக்கு அந்த குழந்தையுடைய ஃபுல் படிப்புமே இவங்க கட்டின இந்த தொகையிலேருந்து அவங்க குவார்ட்டர்லி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குவார்ட்டர்லிக்கு 30,000 ரூபா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 1.25 லட்சம் ஆச்சு. இந்த 1.25 லட்சமும் ஒவ்வொரு வருஷமும் 7% உயர்ந்துக்கிட்டே போகும். ஸ்கூல் ஃபீஸை பொறுத்தளவு இவங்க மந்த்லி ஆர்டி ஸ்கீம்ஸு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்குது, லிக்விட் ஸ்கீம்ஸு, ஓவர் நைட் schemes, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 5 to 6% கிடைக்கும். ஸோ that அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸுக்கு இன்னையிலேருந்தே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டு வந்து லாங் டேர்முக்கு மட்டும்தான்றது கிடையாது. ஒருவேளை அதுக்கப்புறமும் தொடர்ந்து அவங்க கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தையுடைய குழந்தை அடுத்த ஒரு 15 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கலாம், குவார்ட்டர்லி நம்ம பணம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு 30 வருஷத்துக்கு அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். 30 வருஷம் எடுத்து முடித்தது எவ்வளோ பணம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட,
வணக்கம் சார்.
வணக்கம்,
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். இன்னைக்கு நான் என்ன விஷயம் கேட்க போறேன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் சார். ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், குழந்தை பிறந்துக்கணும் பிளான் பண்ணுறாங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னு. ஸ்கூல் இப்போல்லாம் வந்துட்டு எல்லாரோட மைண்ட் செட் என்னென்னா வந்து நிறைய பணம் வாங்குற ஸ்கூல் தான் வந்து நல்ல ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்துட்டு எல்லா பெற்றோர்களோட எண்ணம் எப்படி இருக்கும்னா, ஐ மீன் கம்மியாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு கூட என் பிள்ளை வந்துட்டு பெரிய ஸ்கூலில் படிக்கணும், பேர் போன நல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பேர் போன ஸ்கூலில் படிக்கணும் அப்படின்னு தான் தோணும். ஸோ அந்த ஸ்கூலுக்கு ஃபீஸ் பார்த்தா அவங்களால கட்ட முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். நிறையா ஸ்கூலில் பார்த்தா வந்துட்டு வருஷத்துக்கே 2 லட்சம் 1.5 லட்சம் அப்படின்னு ஆகுது. அதை தாண்டி அதுக்கப்புறம் வேன் ஃபீஸு, ஆட்டோ விற்கிறாங்கன்னா ஆட்டோ ஃபீஸஸ், அதை தாண்டி நோட் புக்ஸு, அதை வாங்கணும் இதை வாங்கணும். அந்த ஸ்கூலுக்கே பார்த்தாலே வருஷத்துக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வரைக்கும் வந்துடுது. ஸோ இந்த ஸ்கூல் ஃபீஸை கட்டுறதுக்கு எப்படி பிளான் பண்ணணும், அவங்க அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி சேர்த்து வச்சுக்கணும், ஸோ எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு இவ்வளோ ஸ்கூல் ஃபீஸ் ஆகும், ஒரு குழந்தைனா இவ்வளோ, 2 குழந்தைனா இவ்வளோ இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி போய் கட்டுறதுக்கு என்ன மாதிரியான சேமிப்பு முறையை அவங்க கையாளணும், அதை கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சூப்பர். அதாவது இப்போ நம்ம பேச போகிற பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆக போகுது, இல்லை கல்யாணம் ஆகிருக்கு, அந்த பேரண்ட்ஸுக்கு இந்த ஸ்கீம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பேசுகிறது இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கல்யாணம் ஆன உடனே ஒரு 2 லட்சம் ரூபா லம்சமாக போட்டு வச்சிடணும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில்.
ம். ஓகே.
மாதம் 10,000 ரூபா 6 வருஷம் மட்டும் கட்டணும். இந்த 6 வருஷம் அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் கல்யாணம் ஆக போகுது, இல்லைன்னா கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு 6வது வருஷம் அவங்க குழந்தை பிறந்து ஒரு எல்கேஜி யூகேஜி முடிச்சுட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போவாங்க. 7வது வருஷம். இந்த 7வது வருஷம் ஆரம்பத்தில் இருந்து அடுத்த 16 வருஷத்துக்கு அந்த குழந்தையுடைய ஃபுல் படிப்புமே இவங்க கட்டின இந்த தொகையிலேருந்து அவங்க குவார்ட்டர்லி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவார்ட்டர்லி 30,500 ரூபா எடுக்கலாம்.
30,500 ரூபா.
ஆமாம், ஒரு குவார்ட்டர்லிக்கு 30,000 ரூபா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 1.25 லட்சம் ஆச்சு.
ஆ. ம்.
இந்த 1.25 லட்சமும் ஒவ்வொரு வருஷமும் 7% உயர்ந்துக்கிட்டே போகும். முதல் வருஷம் 1.20, அடுத்த வருஷம் 1.27, அந்த மாதிரி 7% உயர்ந்துக்கிட்டே போகும். இது எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து 12th முடிச்சுட்டு காலேஜ் 4 வருஷம் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வரைக்கும் இவங்க அதை எடுத்துகிட்டே இருக்கலாம். இது போக போக பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கும்போது இந்த விட்ராயல் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி கிட்டத்தட்ட 85,000 ரூபா கிட்ட இருக்கும்.
ஓகே.
85,000 ரூபான்னா எட்நாங்க 32, வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா ஃபீஸ் வரைக்கும் என்ன பண்ணலாம், அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதை 16 வருஷம் கழித்து அந்த மெச்சூரிட்டியை ஃபுல்லாக எடுத்துக்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு 45 லட்ச ரூபா இருக்கும். அந்த 45 லட்ச ரூபாயை வச்சு பெண் குழந்தையாக இருந்தால் அதை படிக்க வச்சிடலாம்.
சூப்பர்.
இல்லை பையனாக இருந்தால் மேற்படிப்புக்கு அந்த 45 லட்ச ரூபாயை வச்சு ஒரு எம்எஸ் டிகிரிக்கு கூட அதை ஒரு முன்பணமாக வச்சுக்கலாம்.
ம்.
ஒருவேளை அதுக்கப்புறமும் தொடர்ந்து அவங்க கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தையுடைய குழந்தை, இந்த குழந்தையுடைய குழந்தைக்கும் அடுத்த ஒரு 15 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கலாம், குவார்ட்டர்லி நம்ம பணம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். வாவ்.
இப்படி ஒரு 30 வருஷத்துக்கு அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். 30 வருஷம் எடுத்து முடித்தது எவ்வளோ பணம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,16,00,000 ரூபாய் எடுத்திருந்திருப்பாங்க.
ம்.
நம்ம கட்டுறது வெறும் 9 லட்சம், நம்ம எடுக்கிறது 1,16,00,000 ரூபா.
9 லட்சம். ஆ.
எடுத்தது போக 30 வருஷம் கழித்து 1 கோடி ரூபா தரலாம். இந்த மாதிரி ஈஸியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ ஸ்கூல் ஃபீஸை பொறுத்தளவு இது நம்ம பேசுனது புதுசாக பேரண்ட் ஆக போகிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒருவேளை எனக்கு குழந்தையே வந்து 2 வயசு இருக்குது, 3 வயசு இருக்குது, நான் இதை என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க இந்த 6 இயர் பீரியடுக்கு கண்டிப்பாக கட்டினா தான் அந்த மெச்சூரிட்டி கொண்டு வர முடியும்.
ஓ, பிஃபோராக அந்த அமௌண்ட் ஃபுல்லாக கட்டிடணுமா? ஓகே ஓகே.
ஆமாம், அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கூட கட்டிட்டு ஒரு 6 வருஷம் மட்டும் ரெகுலராக கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குழந்தையுடைய ரெகுலர் படிப்புக்கு நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம். சிறப்பு.
இதுலேருந்து சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஃபினான்ஸை பொறுத்தளவு இந்த கிரிக்கெட் மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஓவர்லேருந்தே அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். கடைசி ஓவரில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுன்றது அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இதுக்கு சொல்யூஷனே இல்லையா சார்? கண்டிப்பாக இருக்குது. இப்போது செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தைங்க இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு, இவங்களுக்கு கட்டக்கூடிய ஃபீஸோடு சேர்த்து இவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு 10 இயர் பிளானாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அது எப்படி சார்?
வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா பிளான் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அடுத்த 10 வருஷத்துக்கு கட்டினாங்கன்னா இந்த குழந்தையுடைய ஹையர் எஜுகேஷனுக்கு இன்னையிலேருந்து நம்ம பிளான் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
ஸ்கூல் ஃபீஸை பொறுத்தளவு இவங்க மந்த்லி ஆர்டி ஸ்கீம்ஸு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்குது.
ம்
லிக்விட் ஸ்கீம்ஸு, ஓவர் நைட் schemes, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 5 to 6% கிடைக்கும். ஸோ that அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸுக்கு இன்னையிலேருந்தே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டு வந்து லாங் டேர்முக்கு மட்டும்தான்றது கிடையாது, ஷார்ட் டேர்முக்கும் இருக்குது. அதாவது ஒரு நாள் தேவைக்கும் நம்மளுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அடுத்த வருஷம் என் குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்கிறதுனாலும் அதுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சொல்யூஷன் இருக்குது.
சிறப்பு சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடியே இதை பிளான் பண்ணி கல்யாணம் ஆன உடனே செய்கிறவங்க செஞ்சுக்கலாம். சில செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்களுக்கு அதை மொத்தமான அமௌண்ட் கட்டி ஒரு 6 இயர்ஸ் வெயிட் பண்ணி அதை கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்போ வந்துட்டு இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் இது தெரியாமல் வருஷம் வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிகிட்டு இருக்கோம், என் பசங்க 10th 12th வந்துட்டாங்க, ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படி கேட்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
கரெக்டு. இப்போ இவங்கள மாதிரி உள்ள பேரண்ட்ஸுக்கு இதே ஸ்கீமு ஒத்து வரும். உதாரணத்துக்கு இதே மாதிரி 2 லட்ச ரூபா கட்டி 6 வருஷம் அவங்க 10,000 ரூபா கட்டிக்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவங்களுக்கு மொத்தம் அக்குமுலேட் ஆன கார்பஸ்ஸு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 லட்ச ரூபா இருக்கும்.
ஓகே.
இந்த 16 லட்ச ரூபா நான் சொல்கிறது அந்த ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் இல்லைன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு. அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கு இன்னும் அந்த பொண்ணுக்கு 9 வயசு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம்.
ம்
அப்படியாக இருந்தால் இதை கட்டிட்டு விட்டாங்கன்னா 9 வருஷம் கழித்து அவங்களுக்கு ஒரு 23 லட்ச ரூபா இருக்கும்.
ஓகே.
இதே தான் ஸ்கீமு. இதே மாதிரி 23 லட்ச ரூபா இருக்கும். ஒருவேளை அந்த குழந்தைக்கு 23 வயசு இல்லாமல் 25 வயசு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இதே ஸ்கீமில் அவங்களுக்கு ஒரு 40 லட்ச ரூபா வரைக்கும் மெச்சூரிட்டி வரும். ஸோ நம்ம டிசைட் பண்ண வேண்டியது கல்யாணம் 23ல் பண்ணுறோமா 25ல் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான்.
25ல் பண்ணுறோமா?
பட் சேமிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இதே எஜுகேஷன் பிளானை அவங்க மேரேஜ் பிளானாகவும் அப்படியே அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஓ,
மேரேஜ் பிளான் கொடுத்துட்ட பிறகு அந்த பொண்ணுக்கோ இல்லை பையனுக்கோ பிறக்க போகிற பேரனோட எஜுகேஷனுக்கும் என்ன பண்ணலாம், இதே ஸ்கீமை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இது அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் இருக்குது.
தாராளமாக இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க, ஐ மீன் தெரியவே தெரியாத பேரண்ட்ஸ் பசங்க பெரிய பையன் ஆயிட்டாங்கன்னா அந்த ஸ்கீம் எப்படி மேரேஜ் ஸ்கீமாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நடுவில் ஒரு விஷயம் இருக்குது சார். இப்போ நடுவில் ஒரு மேற்படிப்பு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ அவங்களாம் எங்கே போய் நிற்பாங்கன்னா, யார்கிட்ட கடன் வாங்குறேன் சொல்லிட்டு எதையாவது விற்கிறேன் அப்படின்னு போய் நிற்பாங்க. இல்லைன்னா எஜுகேஷன் லோன் எடுக்கிறேன்னு எடுப்பாங்க. அதை கட்ட முடியாமல் நிறைய கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் ஒரு எளிதான ஐடியா ஏதாவது சொல்லுங்களேன்.
இல்லை, இந்த மேற்படிப்பு படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுன்னு திடுதிப்புன்னு யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க. ஒரு பையனோ பொண்ணோ அவங்களோட அந்த எஜுகேஷன் ஸ்டாண்டர்டு வந்து ஆரம்பத்துலேருந்தே அவங்க நல்லா படிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னா தான் அந்த மேற்படிப்புக்கு போவாங்க. இன்றைக்கி தேதியில் மேற்படிப்புக்கு யூஎஸில் வந்து ஒரு எம்எஸ் டிகிரி படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 60லேருந்து 75 லட்சம் ரூபா தேவைப்படும். இது இல்லாமல் அவங்க அங்கே யூஎஸில் இருக்கக்கூடிய அந்த லிவிங் எக்ஸ்பென்சஸ் யூஎஸ்லேயோ யூகேலேயோ கனடாலேயோ இருக்கக்கூடியது.
ம்
மிச்ச கண்ட்ரீஸில் இன்னொரு 5-10 லேக்ஸ், சிங்கப்பூர் அந்த மாதிரி உள்ள கண்ட்ரீஸில் இன்னொரு 5-10 லட்சம் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் 60 to 70 அப்படிங்கிறது ஆவரேஜாக இந்த செலவு ஆயிட்டிருக்கு.
ம்
இதை ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கான எஜுகேஷன் லோன் தான். அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பேங்க்கை அணுகுனாங்க அப்படின்னாலே தாராளமாக அந்த பேங்க்லேருந்து அவங்களுக்கு இப்போ ஈஸியாக கொடுத்துட்ருக்காங்க.
Okay okay.
அவங்க சில செக்யூரிட்டிஸ் மட்டும் கொடுக்கணும், அவங்க அப்பாவோட செக்யூரிட்டிஸு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னாலே அந்த லோன் வந்து ஈஸியாக கிடச்சிருது.
ம்
இது ஒரு வழி. இல்லை நான் ஏன்னா இதுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கூட இருக்கும்.
ஆமாம்.
அப்படிங்கும்போது இதை நான் 2 வருஷம் கட்டி படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சம்பாதிச்சு நான் கட்டணுங்கும்போது அது பெரிய பேர்டனாக இருக்கும். அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா அவங்க இன்னையிலேருந்தே இந்த 60 லட்சம் ரூபாயை நோக்கி சேமிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இப்போ 5th standard 6th standard படிக்கிற குழந்தைங்க கூட ஒரு 10 வருஷம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த காலேஜ் முடித்து அவங்க எம்எஸ் படிக்கிறதுக்கு அது எதுவாக இருக்கும்.
ம்
இது நம்ம சொல்கிறது போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு. இன்றைக்கி தேதியில் கிராஜுவேஷனுக்கே கிட்டத்தட்ட அந்த செலவு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரம் இல்லை பெங்களூர் மாதிரி பெருநகரங்களில் ஒரு இன்ஜினியரிங் டிகிரிக்கே வந்து 3 to 5 lakhs yearly fees வரக்கூடிய காலேஜஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணணுன்னா கூட அவங்க வந்து இன்னையிலேருந்தே அதை பிளான் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக அவங்க குழந்தைய வந்து படிக்க வச்சிடலாம்.
சிறப்பு சார். ஸோ எஜுகேஷனுக்கு சேமிப்பு, குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி சேர்த்து வைக்கணும், அதை வந்துட்டு கட்ட தவறுனவங்க அந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்? அதையும் தாண்டி இது எங்களுக்கு தெரியவே தெரியாது, என் பசங்க பெரிய பசங்கள் ஆயிட்டாங்க அப்படிங்கிறவங்க எதுக்காக அடுத்து எப்படி சேவ் பண்ணி வைக்கணும், அதை கல்யாணம் வரைக்குமே கொண்டு போகலாம், கல்யாணம் முடிஞ்சு அவங்க பேரன் பேத்திங்களுக்குமே தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. இது நம்ம காணொலி மூலமாக மக்களுக்கு போய் சேர்றதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Thank you.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.